வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரித்திகான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு நெல் ரகங்க. போன பருவம் சம்பாவில் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் நம்ம நடவு செஞ்சுருந்தோம். அப்படியாப்பட்ட காற்று மழைக்கு கூட இந்த நெல் சாயவே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நாள்லேருந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதே நீங்கள் இயந்திர நடவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நாள்லேருந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அறுவடை செய்யலாம். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுலேருந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் அறுவடை செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட்டை நெல் ரகங்க. விதைநெல் பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க ஃபர்டிலைசர் ஷாப்பில், அதாவது உரங்கடைகளை கிடைக்கிது, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு விதைநெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுக்கு இருபது கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் இயந்திர நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் நீங்கள் தேவைப்படும். மிதமான நாற்று வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவும், அதிகமாக நா நாற்று வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோவும் தேவைப்படும். நேரடி நெல் விதைப்பில் ட்ரம் சீடரில் முதலில் விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோ விதை இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்கள் கை விதைப்பு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் அளவுக்கு ஏற்றால் போது நீங்கள் விதைச்சிக்க வேண்டியதுதான். ஸோ ட்ரம் சீடரில் விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோவே போதுமானது. நாற்று விட்டு நடவு செய்யும் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கை நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு போடுறது ரொம்பவே நல்லது. இதுவே நீங்கள் மிஷின் நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு நாட்கள், இது ரெண்டுமே ஒரே அளவில் நட்டாவே போதுமானது. இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் நெல்லை வந்து ரொம்பவுமே ஊற வைக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஊற வைக்காதீங்க. முளைப்பு வராதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா விதைச்சிருங்க. அதாவது நெல் ஊற வச்சு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீங்கள் நிலத்தில் விதைச்சிட்டிங்கனாவே போதுமானது. முளைப்பு வரணும்லாம் அவசியம் கிடையாது. முளைப்பு வராததுக்கு முன்னாடியே நீங்கள் விதைச்சிடலாம். இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களில் பயிர் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பருவம், அதாவது ஆகஸ்ட் மாதங்களில் இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயிர் பண்ணலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பின் சம்பா, செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். நவரை பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி மாதங்களில் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். குருவை அப்படின்னு பார்த்தா ஜூன் ஜூலை மாதத்தில் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமான ஒரு நெல் ரகம். இந்த நான்கு பட்டங்கள்லையும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இங்கே தாராளமாக பயிர் பண்ணலாம். நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு இயற்கை சீற்றத்துக்கும் எந்த ஒரு காற்று மழைக்கும் ஒரு சாயாத ஒரு நெல் ரகம் கூட இது சொல்லலாங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், வைரஸ் நோய் தாக்கம், புகையான் தாக்கம், இலை மடிவு நோய், கதிர் தண்டு வெடிப்பு, இலை பேன் தாக்கம், இதற்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரித்திகா எஸ்என்எம் ஐநூற்றி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ இவை அனைத்துக்கும் சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு சொல்கிறது இந்த ரித்திகான்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க. ஆல்ரெடி நம்ம போன போக பயிர் பண்ணியிருந்தோம். நல்ல மகசூலும் கிடைச்சிச்சு, நல்ல ப்ரைஸும் வித்துச்சு. அதே போல் நல்ல ஒரு விவசாயிகளுக்கு ஒரு நண்பகத்தனமான ஒரு நெல் ரகம். நிறைய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் சாயாதுன்னு கொடுப்பாங்க. பட் ஆனால் அந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலில் சாஞ்சிரும். ஸோ இந்த நெல் ரகம் சாயாது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நம்ம மகசூல் எடுக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மூட்டை கிடச்சிதுங்க. ஸோ ஒரு ஹெக்டருக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா எட்டு டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் எடுக்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் வரைக்கும் விற்கலாங்க இந்த நெல் ரகத்தை. ஸோ நீங்கள் காய வச்சு ட்ரை பண்ணி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா ரேட்லேருந்து ஒரு இருபத்தெட்டு ரூபாய் வரைக்கும் கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயிர் பண்ணலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நெல் பயிரின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் பயிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நெல் கதிரில் இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் வந்து இயற்கையாகவே காணப்படும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெல் கதிர் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்கும். நெல் கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாக தாங்க இருக்கும். பயிரோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடியிலிருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் தாங்க உயரமே வளரும். ரெண்டரை அடி வரைக்கும் தான் நம்மளுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. காற்று மற்றும் மழை காலங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சமயத்திலும் இந்த நெல் ரகம் கொஞ்சம் சாயாதுன்னு கூட சொல்லலாம். அதிகமாக சாயாது. ஸோ நீங்கள் இந்த நீர்பிடிப்பு பகுதிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் போகிற பகுதிகள்லாம் இந்த நெல் ரகத்தை நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமமாகவும் அதிகபட்சமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் விற்குங்க. ஸோ நம்மளது எவ்வளோ வித்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வித்துச்சு. ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து ஒரு இருபத்தெட்டு ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா விரும்பி வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகத்துவமான ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற நெல் ரகங்களை காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக பதினஞ்சு சதவீதம் அதிக மகசூல் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி பயிர் பண்ணலாம். நம்ம மிதமான செலவு தான் பண்ணோம். நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மூட்டை வந்துச்சு. ஸோ நீங்கள் நல்லா செலவு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டையிலேருந்து நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். இந்த நெல் ரகத்துக்கு ஒரு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க ஆகும். ஸோ அடி உரமாக நீங்கள் எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்தலாம், டிஏபி பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் தான் பயன்படுத்தணும். பதினைந்தாம் நாள் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, micro nutrient, humic acid இது மூணு மட்டும் தான் கொடுத்தோம் நம்ம. பார்த்தீங்கன்னா இது ஒரு மிதமான ஒரு உரம் தான். ஸோ அதிகபட்ச உரம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் இது பார்த்தீங்கன்னா கதிர் உரம். ஸோ அப்போ அம்மா கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாஷ் இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெல் வயலுக்கு ஒரு முக்கியமான உரம் உரம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாருமே செலவு பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான கதிர் பருவங்களை செலவு பண்ணுறதை விட்டுருவாங்க. ஸோ கதிர் பருவங்களை கண்டிப்பாக நீங்கள் அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாஷ் கொடுத்தீங்கன்னா தான் உங்களால் கரெக்டான மகசூல் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ அப்போ தான் நம்ம இந்த மாதிரியான விவசாய வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கிடச்சிக்கிட்டே இருக்கும். எனக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு.
ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் நெல் ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, மறக்காமல் அந்த நெல் ரகத்தோட பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே நான் வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், வாட்ஸ்அப்பில் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை